வணக்கம். நம்ம பட்ஜெட் வந்து நேற்று வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கான பட்ஜெட் வந்து நேற்று வந்து திரு நிதி அமைச்சர் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. நேற்று மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் வந்து பிள்ளை எதிர்பார்ப்பு என்ன இருந்ததுன்னா, இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து சந்தைகள் வந்து பட்ஜெட் அப்போ வந்து கண்டினியூஸான ஒரு இறக்கத்தில் இருந்தது. நேற்று வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, சந்தைகள் வந்து ஒரு ஏற்ற பெரிய ஏற்றம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ அந்த எதிர்பார்ப்பு வந்து நேற்று பூர்த்தி ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு பெரிய வந்து என்ன சொல்கிறது, எரியிற நெருப்பில் வந்து எல்லாரும் வந்து எண்ணெயை ஊற்றுவாங்கன்னு சொல்லி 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 சொல்லுவாங்க. ஆனால் இந்த நம்ம பட்ஜெட் வந்து நேற்று வந்து எரியிற நெருப்பில் நேற்று வந்து பெட்ரோலை ஊற்றி ஊற்றின மாதிரி நேற்று கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி வரைக்கும் வந்து இறங்காத சந்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினோரு மணிக்கு மேலே அவங்க அந்த அம்மா வந்து ஒரு வாசகம் வந்து வாசிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்தில் கிட்டத்தட்ட பார்த்தோம் ஒரு ஏழு ஏழு எட்நூறு பாயிண்ட் வந்து நேற்று வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. லோ பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தோரு ஐநூற்றி எழுபத்தொன்று வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்து ரெக்கவர் ஆச்சு. ஸோ ரெக்கவர் ஆனால் பெரிய பெருசாக ரெக்கவர் ஆச்சான்னு சொல்லி பெருசு பார்க்கல. திரும்ப ஒரு ஐநூறு பாயிண்ட் கிட்டத்தட்ட வந்து நேற்று இறக்கத்தில் முடிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்றதுல வந்து இது முடிஞ்சிருக்கு. ஆனால் பெரிய அளவில் நேற்று வந்து எஃப்ஐஎஸ் டிஎஸ்எஸ் வந்து நேற்று செல் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா அதுவும் கூட கிடையாது. ரீட்டைலர்ஸோட பேனிக் தான் நேற்று வந்து பெரிய அளவில் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து உண்டு பண்ணியிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பட்ஜெட்டில் எல்லாமே நல்லா தான் போச்சு. ஸோ ரயில்வேக்கு ஓரளவு ஒதுக்கியிருக்காங்க, டிஃபென்ஸுக்கு ஓரளவு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த அம்மா வந்து நேற்று வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நேற்று வந்து பா ஒரு வாசகம் படித்தாங்க. செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் அப்படின்ற இடத்த வந்து நாங்கள் வந்து உயர்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வந்து மார்க்கெட்டில் வந்து இந்த பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதை இன்னுமே வந்து நாங்கள் கூட்டுறோம் அப்படின்னு சொல்லி கூட்டி நேற்று வந்து கிட்டத்தட்ட வந்து சந்தைகளை வந்து நேற்று வந்து பெரிய அளவில் இற இறக்கத்தில் அவங்க வந்து பண்ணது நல்லதுக்கு தான். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க அது அப்படின்னா எல்லோரும் வந்து அதாவது இந்திய கவர்மெண்ட் வந்து ரீட்டைலர் பீப்புள்ஸ் வந்து ரொம்ப வந்து இந்த அதாவது ஃபியூச்சர் அண்ட் ட்ரேடிங்கில் வந்து வர்த்தகத்தில் பணத்தை வந்து லாஸ் பண்ணுறாங்க. இதை வந்து அந்த ஸ்பெகுலேஷன் இதில் வந்து நம்ம வந்து டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணால் இவங்களுடைய இதை வந்து குறைக்கலாம், அப்படி இவங்களுடைய பங்களிப்பை குறைக்கலாம் அப்படின்ற பேஸில் வந்து செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இதை வந்து ரீட்டைலர் சைடில் பார்க்கும்போது நம்ம இதை வந்து இவங்க எதிர் பெரிய அளவில் எதிர்ப்பு வைக்கிறாங்கன்னு சொல்லி ரீட்டைலருக்கு ஒரு பேனிக் ஆகி இதை வந்து செல் பண்ணியிருக்காங்க நேற்று. இதில் என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நேற்று வந்து ஆப்ஷனுக்கு வந்து நான் வந்து என்ன அவங்க அந்த ரேட் வந்து ஹைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம அப்படின்னு பார்க்கும்போது பத்தாயிரரூவா அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் வாங்குகிறோம் அப்படின்னு பத்தாயிரரூவா ஆப்ஷன் வாங்கினா இது வரைக்கும் நம்ம வந்து லாட் சைஸ் வந்து இரு ஒரு இருபது ரூபா கொடுப்போம். இனிமேட்டு அது முப்பது ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லி எஸ்டிடி வந்து இது பண்ணியிருக்காங்க ஆப்ஷனுக்கு. அது ஐம்பதாயிரரூவாய்க்கு மேலே போகணும். அதே மாதிரி ஆப்ஷன் சைஸ் வந்து ஐம்பதாயிரரூவாய்க்கு மேலே போகணும் அப்படின்னா அதுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டோம் லாட் சைஸ்க்கு நம்ம எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்க கொடுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி ஃபியூச்சர்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினேழு லட்ச ரூபாய்க்கு எஸ்டிடி பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் முந்நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு இருந்த டேக்ஸ் வந்து இன்னொரு இனிமேட்டு வந்து எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ரேட் வந்து இது அதாவது பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பைசா பர்சன்ட் வந்து ஆப்ஷனுக்கும் பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஃப்யூச்சருக்கும் வந்து ஏற்றிருக்காங்க நேற்று. ஸோ இதனால வந்து நேற்று வந்து ஸோ இந்த இதன் ஒரு காரணமாக தான் வந்து இந்த இது வந்து பெரிய அளவில் இறக்கம் நேற்று. அதே மாதிரி ரே மேட் ரேட் மேட் அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்கு வந்து அது ரேட் கட் பண்ணியிருக்காங்க, பதினஞ்சுலேருந்து பதினாலு ஆக்கியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி கோல்டு பாண்டுக்குமே சரி மெட்டல் இண்டெக்ஸ் இறங்குறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது காரணமாக இருந்தது. கோல்டு பாண்டுக்கு நேற்று வரைக்கும் கிளியர் கட்டாக இல்லாமல் இருந்தது. அதுக்கும் நேற்று ஒரு கொஞ்சம் கிளியர் கட்டாக நான் வந்து டேக்ஸ் போடுவோன்ற முறையில் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு இது இது தெளிவுபடுத்தியிருக்காங்க. எப்படி தெளிவுபடுத்தியிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து ரிசர்வ் பேங்க்கில் கோல்டு பாண்ட்ஸ் வாங்கி கையில் வச்சிருந்தோம், அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் ரிசர்வ் பேங்க் வந்து எப்போ வெளியில் கொண்டு வராங்களோ அப்போ அந்த டைமில் ரிசர்வ் பேங்க்கில் பேங்க்கில் வந்து நம்ம அந்த பாண்ட்ஸ் வாங்கிட்டு வாங்கியிருந்தோம் அப்படின்னா, அதே மாதிரி ரிசர்வ் பேங்க்கில் வாங்கி திரும்ப வந்து அது முதிர்வு கால காலம் முடிவடையும் போது நம்ம வந்து செல் பண்ணோம் அப்படின்னா அந்த இதுக்கு வந்து எதுக்குமே டேக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியும், அதே மாதிரி அந்த கோல்டு பாண்ட் வெளியிட்ட பிறகு ரிசர்வ் பேங்க் வெளியிட்ட பிறகு திரும்ப வந்து வெளி சந்தைகளில் நம்ம வந்து வெளியில் வந்து நம்ம அந்த மார்க்கெட்டில் வாங்குறோம் அப்படின்னா, அதே மாதிரி வாங்கி அதை வந்து முதிர்வு காலத்தில் விற்கிறோம் அப்படின்னா அதை வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. லாங் டைம் கேபிட்டல் டேக்ஸ் தான் ஒரு பன்னிரெண்டு சதவீதமும், ஷார்ட் டைம் அப்படின்னா ஒரு பன்னெண்டரை பர்சன்ட், சாரி லாங் டைம்ல ஒரு பன்னெண்டரை பர்சன்டும் ஷார்ட் டைமுக்கு ஒரு இருபது பர்சன்ட் வந்து அவங்க டேக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து நீ தெளிவுபடுத்திருக்காங்க. மெட்டல் இண்டெக்ஸ்க்கு இது விழுறதுக்கு இது ஒரு சின்ன காரணம். இது ஏன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் நேற்று வந்து மெட்டல் இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் நேற்று எதுவும் கிடையாது. நேற்று வந்து ட்ரேட் கிடையாது. இன்டர்நேஷனல் மார்க்கெட் இன்றைக்கி தான் ட்ரேட் ஆகுது. இன்றைக்கி ட்ரேட் ஆகும்போது பார்த்தோம் அப்படின்னா நேற்று சில்வர், இன்னைக்கு கோல்டு இதெல்லாம் வந்து ஒரு அளவு சஸ்டெயின் பண்ண ஆர ஆரம்பிச்சிருக்கு. இனிமேட்டு கொஞ்சம் ஓரளவு ஏ ஏற்றம் கொடுக்கலாம். ஏன்னா ஓரளவு ஏர்ந்த நேற்று நேற்று பெரிய பீக்கு அந்த அதாவது அதிக அளவு உயர்ந்தது நேற்று வந்து ஓரளவு இறக்கியிருக்காங்க. இப்போ வந்து ட்ரேட் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நம்ம வீடியோ இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ட்ரேட் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்து கோல்டும் சில்வருமே வந்து ஓரளவு வந்து சஸ்டெயின் ஆகிருக்கு. ஸோ மேற்கொண்டு இறங்காமல் சஸ்டெயின் ஒன் ஹவர் ட்ரேட் வந்து நம்ம பா பார்க்கும்போது ஓரளவு சஸ்டெயினாக வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு ஹவர் ட்ரேட் போச்சுன்னா தெரியும் நமக்கு அந்த கோல்டு அண்ட் சில்வரோட ரேட் எப்படி இருக்கும் அப்படி அப்படி அப்படின்றது. ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அது அதே மாதிரி ரயில்வே ஆகட்டும், Defence ஆகட்டும், அது ஆகட்டும், எல்லாத்துக்குமே ஓரளவு பட்ஜெட் வந்து ஒரு நல்லாவே அலோகேட் பண்ணியிருந்தாங்க. அதனால ரூரல் டெவலப்மெண்ட்ஸ்க்கெல்லாம் அதில் வந்து அது அதெல்லாம் வந்து பட்ஜெட் வந்து இந்த ஒதுக்கீடுகள் ஒரு நல்லாவே இருந்தது. ஸோ நியூட்ரலான ஒரு ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த நியூட்ரலான பட்ஜெட்டில் இந்த இவங்க இவங்க பண்ணது வந்து பெட்ரோல் ஊற்றுனதுக்கு அந்த security transaction tax, long time capital capital gain tax tax அதே மாதிரி short time capital capital gain டேக்ஸ்லாம் வந்து குறைப்பாங்கன்னு எதிர் எதிர்பார்த்து வந்து நேற்று வந்து இந்த மாதிரி வந்து குறைக்க நாங்களாம் இதெல்லாம் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலை, குறைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னது மார்க்கெட்டை வந்து நெகட்டிவாக பார்த்துருக்காங்க. இதுதான் ஒரு பெரிய பெரிய அளவில் இந்த மார்க்கெட் சந்தை விழுந்ததுக்கான காரணம். என்ன அதாவது நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐம்பது பங்குகளில் ஏழு பங்குகள் மட்டும்தான் வந்து பாசிட்டிவாக இருந்தது. நாற்பத்தி மூணு பங்குகள் பெரிய லெவல் நெகட்டிவ் இருந்தது. அதில் ரிலையன்ஸ் எழுபத்தி ஆறு புள்ளிகள், எஸ்பிஐ நாற்பத்தி ஏழு புள்ளிகள், ஐடிசி முப்பத்தி மூணு புள்ளிகள். கிட்டத்தட்ட ரிலையன்ஸ் நேற்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து ட்ரேடாக மூன்றரை பர்சன்ட் சதவீதம் இறங்கியிருக்கு. அதே மாதிரி எஸ்பிஐ நேற்று அஞ்சரை சதவீதம் இருக்குது. ஐடிசி கிட்டத்தட்ட நேற்று முந்நூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு, கிட்டத்தட்ட நாலு சதவீதம் மேலே விழுந்திருக்கு. அது மாதிரி I C I C I bank, L and T, H D F C bank, bell பெல்லாம் நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அந்த நியூஸ் வரும்போது பத்து சதவீதத்துக்கு நமக்கு கிட்ட விழுந்தது. அப்புறம் ரெக்கவர் ஆகி அஞ்சரை சதவீதம் விழுந்திருக்கு. இது பெரும்பாலான இது வந்து விழுகும்போது அதே மாதிரி இது Defence செக்டர் பங்குகள்லாம் நேற்று பெரிய லெவலில் வந்து இதில் வந்து பெரிய லெவலில் நேற்று பார்த்தோம் அப்படின்னா எம்சிஎக்ஸ் நேற்று வந்து M C X, B B S E, C D S L, so இந்த மாதிரி அதாவது பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் ப்ரோக்கரேஜ் இருக்கும், ஏஞ்சல் வந்து ப்ரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்குகள். இதில் பிஎஸ்சிக்கெலாம் வந்து பிஎஸ்சி எம்சிஎக்ஸ் வருமான விலை பெருசு பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பங்குகளை அதாவது எம்சிஎக்ஸ் பார்த்தோம் நேற்று ஐம்பத்திரெண்டு வார லெவலில் வந்து விழுந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் விழுந்து திரும்ப வந்து ரெக்கவர் ஆச்சு ஒரு பன்னிரெண்டு சதவீதத்துக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் நேற்று வந்து இறங்கிய பங்கு பங்குகளாக இருந்தது. அதே மாதிரி நேற்று செமிகண்டக்டர் துறைகளுக்கு வந்து நேற்று நல்ல ஒதுக்கீடு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து கடைசியில் பார்த்தோம் சிஜி பவர், டிக்சன், கெயின்ஸ் இதெல்லாம் வந்து நேற்று வந்து ஒரு ஏற்றத்தில் இருந்தது. ஸோ இந்த நியூஸ் வரவுமே வந்து அதெல்லாமே அந்த ஏற்றம்லாம் கரைஞ்சி கரைஞ்சி போச்சு. இதில் சிஜி பவர் மட்டும் தான் நேற்று தாக்கு பிடிச்சது. மற்ற பங்குகள் எல்லாமே மற்ற பங்குகள் எல்லாமே இது வந்து கீழே விழ கீழே பெரும்பாலும் பங்குகள் நேற்று கீழே விழுந்திருந்தது. இதில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பத்து பங்குகள் மட்டும்தான் வந்து நேற்று வந்து பாசிட்டிவாக இருந்தது, நாற்பது பங்குகள் நெகட்டிவ். அதில் வந்து பெரிய பெரும்பாலான பெரிய அளவில் விழுந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா மிட் கேப்பில் பார்த்தோம் அப்படின்னா Hindustan Aeronautics Limited, Bank of Baroda, Vedanta, Lodha, Tata Power, Cholamandalam Finance, Adani, D L F, Adani Green, so இந்த மாதிரி பங்குகள் நேற்று பெரிய அளவில் விழுந்திருக்கு. ஏற்றம் கண்ட பங்குகள் அப்படி பார்த்து பார்த்தோம் அப்படின்னா C G Power, L T Mindtree, I C I C I, Godrej Godrej Consumer Products, அப்புறம் பி பிஎஃப்சி, இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பங்குகள் மட்டும்தான் இது வந்து பாசிட்டிவாக இருந்தது. அதே மாதிரி செக்டர் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பிஎஸ்சி வங்கி பங்குகள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு சதவீதம் கிட்ட நேற்று அடிச்சு துவச்சிட்டாங்க இது. அதில் வந்து பேங்க் ஆஃப் இந்தியா பங்கு பார்த்தோம் அப்படின்னா எட்டு சதவீதம், இந்தியன் இந்தியன் பேங்க் ஒரு ஏழு சதவீதம். இதில் எல்லா அதாவது பிஎஸ்சி பேங்க்கெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து நல்ல ஒரு போகம் இருந்து இருந்தது. நேற்று தான் மார்க்கெட்டில் ஒரு சான்ஸ் கிடச்சிருன்னு சொல்லி நேற்று வந்து டிஎஸ்ஓ நேற்று வந்து இந்த கையில் அந்த இந்த ஸ்டேக்லாம் வந்து இது விற்றுருக்காங்க விற்றுருக்காங்க. ஸோ அது வந்து லாபத்தை புக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லணும். அவங்க வந்து ஆல்ரெடி வந்து இதெல்லாம் லா டிஎஸ்எல்லாம் வந்து ஆல்ரெடி லாபத்தில் இருந்திருப்பாங்க. அதனால் அந்த லாபத்தெல்லாம் இது வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ திரும்ப வந்து மார்க்கெட்டில் இறங்கி இறங்க திரும்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. Retail பீப்புள்ஸ் வந்து நேற்று வந்து நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு மார்க்கெட்டில் பேனிக்கில் செல்லிங் நேற்று அதிகமாக இருந்திருக்கு. அதே மாதிரி மெட்டல் இண்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐந்து சதவீதம் கிட்ட இறங்கி இருந்துச்சு. ஸோ மெட்டல் இண்டெக்ஸ் இறங்குறதுக்கு காரணம் வந்து இந்த கோல்டு பாண்டுக்கான ரேட்டை வந்து தெளிவுபடுத்தினது. ஸோ அது இல்லாமல் மெட்டல் இண்டெக்ஸ் ஆல்ரெடி வெள்ளிக்கிழமை மார்க்கெட்லேயே வந்து சில்வர் இதெல்லாம் வந்து காப்பர் இதெல்லாம் இறங்கியிருக்கு அப்படின்றதுனால வந்து அது அதுக்கு அந்த பேனிக்லேயே வந்து திரும்ப நேற்று வந்து இருந்தது. ஸோ ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்து நேற்று வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் எல்லாமே க்ளோசிங்கில் இருந்தது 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 எப்படி இருக்குமோ மண்டே ஓப்பனிங் திரும்ப இறங்கலாம் அப்படின்ற ஒரு பதட்டத்தில் திரும்ப வந்து நேற்று வந்து இந்துஸ்தான் காப்பர், இந்துஸ்தான் ஜிங்க்கு, ஸோ இந்த மாதிரி பங்குகள்லாம் நேற்று வந்து நேற்று பெரும்பாலான பங்கு நேற்று நேற்று விழுந்தது விழுந்தது. நேற்று பார்த்தோம்னா ஐடி பங்குகள் மட்டும் தான் வந்து ஸ்லைட்லேயே வந்து ஒரு சின்ன பாசிட்டிவாக இருந்தது. மற்ற அனைத்து துறைகளும் நேற்று வந்து பெரிய லெவலில் வந்து நெகட்டிவாக தான் இருந்தது. அதே மாதிரி நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடில் பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு பங்குகள் வந்து நெகட்டிவ், நூற்றி பத்து பங்குகள் மட்டும்தான் வந்து பாசிட்டிவாக இருந்தது. நேற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா டேட்டா சென்டர் ஸ்டாக்ஸ்க்கெலாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் கொடுத்துருந்தாங்க, நாற்பதாயிரம் கோடி ஒதுக்கியிருந்தாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நேற்று ஆனந்தராஜ், நெட்வெப், ஸோ இந்த மாதிரி டேட்டா சென்டர் சம்மந்தப்பட்ட ஸ்டாக் ஸ்டாக்குகள், செமிகண்டக்டர் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்குகளும், அதே மாதிரி மோஸ்ட் மோஸ்ட்லி நேற்று மார்னிங் பார்த்தோம்னா பத்து சதவீதம் இறங்கி இறங்கி இருந்தது. சிஜி பவர், டிக்சன், கெயின்ஸ் இதெல்லாம் வந்து நேற்று வந்து பிஜி பிஜி எலக்ட்ரோ ப்ளஸ் இந்த மாதிரி பங்குகள்லாம் வந்து நேற்று வந்து எலக்ட்ரானிக்ஸ் இதில் வந்து அது அவங்களுக்கும் வந்து சலுகைகள் கொடுத்துருந்ததுனால அந்த பங்குகள் நேற்று ஏற்றத்தில் இருந்தது. ஸோ இந்த நியூஸ் வரவுமே எல்லாம் எல்லாமே நேற்று வந்து கரைஞ்சி போச்சுன்னு தான் சொல்லணும். லாபம் ஃபுல்லாக கரைச்சிட்டாங்க நேற்று. அதே மாதிரி நேற்று வந்து நெட்டோ பார்த்தோன்னா ஒரு ஐந்து சதவீதம் ஏறி இருந்தது. அம்பர் ஒரு நாலரை சதவீதம் ஏறி இருந்தது. ஆனந்தராஜ், ஸோ இதெல்லாம் டேட்டா சென்டர் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்குகள். ஸோ ஆனந்தராஜ் வந்து நம்ம வந்து இன்ஃப்ரா, அதாவது பில்டிங் மெட்டீரியல்ஸ், பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ் பண்ணுறது. ஆனந்தராஜ் வந்து ஒரு டேட்டா சென்டர் ஸ்டாக்கும் கூட. ஸோ அதனால் வந்து இந்த பங்கு வந்து நேற்று நான் ஐந்து சதவீதம் ஏற்றம் ஏற்றத்தில் இருந்தது. ஸோ அதே மாதிரி நேற்று இறக்கத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நேற்று வந்து பெரும்பாலான பங்குகள் நேற்று வந்து பெரிய லெவலில் இறக்கத்தில் தான் இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹிந்துஸ்தான் காப்பர் பதிமூணு சதவீதம் நேற்று இறங்கி இருந்தது. அதே மாதிரி எம்சிஎக்ஸ் சந்தைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எம்சிஎக்ஸ் சந்தையில் சேர்ந்த பங்கு பன்னிரெண்டு சதவீதம். ஸோ எம்சிஎக்ஸ் வந்து ஏன் இறங்கிச்சு அப்படின்னா நல்ல ஒரு பங்கு பதினோராயிரம் இருந்தது. ஸ்பிளிட் கொடுத்துருந்தாங்க. ஸ்பிளிட் கொடுத்த பிறகு நேற்று வந்து கிட்டத்தட்ட வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்திருக்கு. இருபது சதவீதம் மேலே இறங்கி நேற்று வந்து க்ளோசிங் பார்த்தோம் பன்னிரெண்டு சதவீதம் வந்து முடிஞ்சு குறைஞ்சிருக்கு. அதே டிஃபென்ஸ் செக்டர்லாம் வந்து நேற்று நல்ல ஒரு இது இருந்தது. இருந்தாலும் வந்து டிஃபென்ஸ்லேயும் ஒரு நேற்று ப்ராஃபிட் புக்கிங் நடந்ததுனால பிடிஎல் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பாரத் டைனாமிக்ஸ் லிமிடெட் அப்படின்ற நிறுவனம் பத்து சதவீதம் மேலே இறங்கி இருந்தது. அதே மாதிரி I F L, Hindustan Zinc, G R S E, Angel One, Muthoot Finance, Bank of India, National Aluminium, B S E, M R P L, Indian Bank, Mazagon Dock, Nova, Centec இந்த நிறுவனங்கள் அனைத்துமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்துலேருந்து ஏழு ஏழு சதவீதம் இறங்கி இறங்கி இருந்தது. இல்லை ஜிஆர்சி கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது சதவீதம் இறங்கி இறங்கியிருக்கு. அதே பேங்க் ஆஃப் இந்தியா கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதம் இறங்கி, நேஷனல் அலுமினியம் கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் கிட்ட இறங்கியிருக்கு. இந்துஸ்தான் ஜிங்க் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நேற்று ஒரு பத்து சதவீதம் இறக்கத்தில் இருந்திருக்கு. ஸோ நேற்று சில் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் சில்வர் வந்து குறையலாம் அப்படின்ற ஒரு காரணத்தில் கண்டினியூஸான ஒரு இறக்கத்தில் வந்து நேற்று பதிவு பண்ணியிருக்காங்க. Zentek, Data Pattern, Bank of Baroda, Deepak Fertilizer, C D S L, Clean Science, Torrent Power, Mahara Maharashtra Bank, Jupiter Wagon, Sundaram Finance, Nava, Cochin Shipyard இந்த மாதிரி பங்குகள் அனைத்து அனைத்துமே வந்து பெரிய லெவலில் இறக்கத்தை இருந்து நமக்கு பார்க்க முடியும் பார்க்க முடிஞ்சது. ரயில்வே துறை பங்குகளுமே நேற்று வந்து எல்லா பங்குகளுமே நேற்று கிட்டத்தட்ட வந்து வந்து முதல் ஆரம்ப கால ஆரம்பத்தில் பார்த்தோம், மார்க்கெட் ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாமே ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் ஏற்றத்தில் இருந்து ஆர்விஎன் கூட கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போச்சு. போன பிறகு திரும்ப அங்கேருந்து ரிவர்சல் ஆச்சு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூஸான ஒரு இறக்கத்தில் வந்து நேற்று வந்து சந்தைகள் இருந்திருக்கு. இதுக்கு காரணம் வந்து நேற்று வந்து அம்மையார் பண்ண இந்த செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் தான் வந்து பெரிய லெவலில் வந்து மார்க்கெட்டை பதம் பார்த்துருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இதை வந்து திரும்பவும் வந்து ஏதாவது குறை அந்த இப்போ சொன்னால் எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க கண்டிப்பாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க வந்து ரீட்டைலர்ஸை பாதுகாக்கிறோம்னு சொல்லி இதை வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து மார்க்கெட்டுக்கு பாதகமாக சாதகமானு இன்னும் தெரியல. ஸோ மார்க்கெட் போக போக தான் தெரியும் எப்படி நம்ம வந்து ரீட்டைலர்ஸ் எடுத்துக்கிறாங்க அப்படி அப்படின்றது. ரீட்டைலர்ஸ் என்ன பண்ணாலும் வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ண போகிறது பண்ண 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 தான் போகிறாங்க. ஸோ இதில் வந்து இவங்க இது குறை டேக்ஸை வந்து ஏற்றுனதுனால குறைக்க போகிறாங்களான்னு பார்த்தா அது வந்து கண்டிப்பாக யாரும் ரீட்டைலர்ஸ் குறை குறைக்க போகிறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு லாபம் எப்படி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றத யோசிக்க யோசிக்கிறத விட்டுட்டு இதை இந்த மாதிரி டேக்ஸஸை ஏற்றுனது ஒரு பெரிய அளவில் வந்து பாதிப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆல்ரெடி வந்து எஃப்ஐஎஸ் வந்து நம்ம இதில் வந்து அவுட்ஃப்ளோ அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த இது வந்து இன்னும் எஃப்ஐஎஸ் அவுட்ஃப்ளோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் வந்து அதிகம். மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நேற்று வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கிட்ட வந்து இது முடிஞ்சிருக்கு. இன்னும் கூட வந்து நீ ஒரு இந்த எஃப்ஐஎஸோட செல்லிங் அதிகமாக இருந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து இன்னுமே கூட இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு முடிஞ்சிருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு ஐநூறு வரைக்கும் ஒரு சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த இருபத்தி நாலாயிரத்தி நானூறு சப்போர்ட் முடிஞ்சதுன்னா அடுத்த அடுத்த சப்போர்ட் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு வரைக்கும் கூட போகக்கூடிய வாய்ப்பு, இன்னும் ஒரு ஆயிரம் புள்ளி கூட மார்க்கெட் இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ மார்க்கெட்டை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து சந்தைகளை வந்து வாங்குறதா தான். சந்தைகளை ஒரு ஏற்றத்துக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்ச இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் வந்து வந்து ட்ரெண்டிங் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இறக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா நெகட்டிவ் சைட் பார்த்தோம்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு டு நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நானூறு இருபத்தி நாலு ஐநூறு ஒன்று, அதுக்கு அடுத்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு தான் அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்து. ஸோ இந்த இன்னொரு ஆயிரம் பாயிண்ட் இறங்குனா அதுக்கு பிறகு மேலே ஏ ஏறும்போது நம்ம பங்குகள் வந்து வாங்குறத வந்து பார்த்துக்கலாம். ஸோ மார்க்கெட்டோட இதை வந்து இதுதான் இப்போ உள்ள நிலைமை. அதே மாதிரி நேற்று சைனா அதிபர் வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எங்களுடைய யுவான் தான் இனிமேல் வந்து வேர்ல்டு வேர்ல்டு கரன்சி இது டாலராக இருந்தது, இனிமேல் டாலர் வந்து இருக்கு இருக்க இருக்காதுன்னு முதல்ல வந்து பேசியிருக்காங்க. அதாவது ட்ரம்ப்பை வந்து உரசி பார்த்துருக்காரு நேற்று ஜி ஜிபி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எங்களுடைய யுவான் தான் இனிமேல் வந்து வேர்ல்டு கரன்சியாக இருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நேற்று பேசியிருக்காரு. ஸோ இது இது வந்து நேற்று இது அன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன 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 பதம் பார்க்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சில்வர் கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறுமா அப்படின்னு அப்படின்னு இன்றைக்கி ஈவினிங் இதில் வந்து நம்ம சொல்கிறேன், பார்க்கலாம். அதே மாதிரி பட்ஜெட் பற்றி ஒரு விரிவான ஒரு அலசலோட இன்றைக்கி ஈவினிங் வீடியோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி சில்வர், கோல்டு, காப்பர் அது அந்த அனாலிசிஸ் வீடியோவும் நம்ம வந்து ஈவினிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.